Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நம்மளோட பழைய டெய்லரிங் மிஷின் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணிட்டேன். பட் இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் வந்து போயிருந்தேன். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றது தான் இன்னைக்கு உங்களோட இந்த வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன். போன தடவை வீடியோ போடும்போதே ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க எப்ப வேணாலும் எனக்கு வந்து கால் பண்ணுங்க டெய்லரிங் சம்பந்தமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்னென்ன திங்ஸ் எல்லாம் நீங்க வாங்குறீங்க அப்படின்றதையும் கண்டிப்பா வீடியோல வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து டெய்லரிங்க்கு ரொம்ப முக்கியமா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கத்திரிக்கோல் கண்டிப்பா சொல்லணும். நம்ம கிட்ட ஆல்ரெடி கத்திரிக்கோல்லாம் வந்து நிறையவே இருக்கு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா சரி வாங்குறது வாங்குறோம், புதுசா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இதுல ஆக்சுவலா சின்ன சைஸ் ஒன்று வந்து இருந்துச்சு. பட் அவர் என்ன சொன்னாருன்னா, வாங்குறது வாங்குற ஒன் டைம் யூஸ் தானே, அதனால நல்லதா பார்த்து வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதுனால ஆக்சுவலா இது வந்து வாங்கியிருக்கேன். பட் நான் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த பிளாஸ்டிக்ல இருக்கும்ல அந்த மாதிரி வந்து பார்த்திருந்தேன். பட் இவர் வந்து வேண்டாம், இது இரும்புல இருக்க மாதிரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பட் அடுத்தது இந்த இதை விட கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டி வந்து இருந்துச்சு. பட் நம்ம இப்போ தானே ஸ்டார்ட் பண்றோம் ரொம்ப நாள் கழிச்சு, அதனால இப்போதைக்கு இது போதும் அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். பேப்பர் கட்டிங்க்கெலாம் வந்து சின்ன சிசர் வந்து இருக்கு, அதனால அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வெறும் கிளாத் கட் பண்றதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து போன உடனே சரவணா ஸ்டோர்ல இதுதான் வந்து வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா த்ரெட் வந்து வாங்கியிருந்தேன். என்கிட்ட த்ரெட் பத்தி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஆக்சுவலா எத்தனை பத்து பீஸ் இருக்கு, அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். த்ரெட் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸா வந்து வச்சிருப்பேன். இந்த வீட்டுக்கு வந்தப்ப கூட பாத்தீங்கன்னா எல்லா த்ரெட்டையும் எடுத்து மொத்தமா மேல வந்து வச்சது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. சரி திரும்ப அதெல்லாம் மேலே ஏறி எங்க இருக்குன்னு தெரியல, ஏன்னா எல்லாம் மேல ஃபுல்லா அப்படியே டம்ப் பண்ணி வச்சிருக்கோம். அதனால சரி இப்போதைக்கு வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருக்கேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இதுலயே பிளாக் அண்ட் ஒயிட்னு நினைக்கிறேன். ஆமா, பிளாக்கும் ஒயிட்டும் இருக்கிற த்ரெட் வந்து வாங்கியிருந்தாரு. இது உனக்கு யூஸ் ஆகும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேத்து வந்து சரவணா ஸ்டோர்லேயே மெட்டீரியல் வாங்கியிருந்தேன், பிளவுஸ் மெட்டீரியல். அதுல வந்து ஒரு பிளாக்கும் ஒரு ஒயிட் மெட்டீரியல் வந்து வாங்கியிருந்தேன் பிளவுஸ். அதனால சரி இது உனக்கு தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், எப்படியும் ஒயிட் பிளாக் இருந்தால் ஆப்வியஸாக எப்பவுமே யூஸ் ஆகுன்றதுனால இது வந்து வாங்கி கொடுத்தாரு. இதோட ப்ரைஸ் வந்து போடல, இதுவும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அறுபத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மார்க்கர். இதை நான் சுத்தமாக மறந்தே மறந்துட்டேன், அவர் தான் வந்து ஞாபகம் வந்து படுத்தினாரு. ஆக்சுவலாக மார்க்கர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் மார்க் பண்ணுறதுக்குலாம் தேவைப்படும்ல, அதனால இந்த பா பாக்ஸ் வந்து வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா கொடுத்து வந்து வாங்கியிருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்பவுமே பெருசாக தான் வாங்கி வைப்போம். பட் ஒரு ஒரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டு அது உடஞ்சி உடஞ்சி போயிடும், எங்கேயாவது தூக்கி போட்டுருவோம். அப்புறம் லாஸ்ட் மினிட்ல மார்க்கரே இல்லாமல் நிறைய நாள் வந்து தேடிட்டுலாம் இருந்திருக்கேன். அதனால இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாக்ஸாவே வந்து வாங்கியாச்சு. இது வந்து சிக்ஸ்டீன் ருபீஸு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன வாங்கியிருந்தேன், நாட்டெல்லாம் கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பாபின் கேஸுமே வந்து வாங்கியிருந்தேன். நமக்கு அடிக்கடி பாபின் கேஸ் பிரச்சனை வந்து வரும். ஏன்னா உடஞ்சிரும், இல்லைன்னா ஸ்ட்ரெதன் எங்கேயாவது தூக்கி போட்டுருவான். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் பாபின் கேஸ் வந்து இருக்கு. இது வந்து எயிட்டீன் ருபீஸ் வந்து வந்துச்சு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட்டுக்கு ஒன்று இருந்துச்சு, சிக்ஸ்டி எயிட்டுக்குமே ஒன்று இருந்துச்சு. பட் என்னன்னா இது வந்து என்னோட மிஷினுக்கு சைஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது போதும், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு பாபின் கேஸ் வந்து இருக்கு, இருந்தாலும் சேஃப் அண்ட் சைடுக்கு இருக்கட்டும் அப்படின்றதுனால இந்த பாபின் கேஸ் வந்து ஆக்சுவலாக நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆக்சுவலாக நான் ஒரு ஒயிட் வந்து எடுத்து போட்டு வச்சிருந்தேன். இது எடுத்து வைக்காம திரும்ப எடுத்துட்டு வந்திருக்காரு போல. இது ஒன்று மட்டுமே சிக்ஸ்டீன் ருபீஸு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு வந்து ஆக்சுவலாக நாட் வந்து வாங்கினேன். எப்போவுமே நான் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நாட் இல்லாமல் எனக்கு கம்ஃபர்டபுளாக சுத்தமாக இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்லேருந்து இந்த நாட் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு ஒரு மீட்டர் இது ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆஃப் மீட்டர் இருந்தாலே போதும். ரெண்டு சைடுக்கும் கட்டுறது கண்டிப்பாக ஒரு மீட்டர் வந்து தேவை. இதில் வந்து நம்ம அடியில் வந்து அந்த குஞ்சம் மாதிரி இருக்கும்ல, அது வந்து வச்சுருவோம். அதனால ஹைட் வந்து கரெக்டாக இருக்குன்றதுனால வாங்கிட்டு வந்திருந்தேன். மொத்தம் ஆக்சுவலாக நான் ப்ளவுஸ் பிட் கொஞ்சம் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் வந்து வாங்கினேன். இது எல்லாமே பாருங்க, நாட் வந்து இதுக்கு தான் வாங்கினேன். இது ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃபோர் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து ஒரு ஃபோர் கலர்ஸ் கிட்ட தான் வாங்கியிருக்கேன். ஃபோர் கலர்ஸ் தான் வாங்கணுமா? அப்போது ஃபோர் கலர்ஸ் தான் இருக்கு போல இருக்கு. ஆக்சுவலாக அங்கே இல்லை, நாட் வந்து அங்கே இல்லை, அதனால இருந்த கலர்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து ஃபோர் ருபீஸ். இப்போ மொத்தம் நாலுன்னா பதினாறு ரூபா வந்து ஆச்சு. அடுத்தது வேற என்ன இது இருக்கு பாரு, அதானே பார்த்தேன் வாங்கிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்குக்கும் கோல்டன் கலருக்கும் வந்து மேட்ச் பண்ணி வந்து வாங்கியிருந்தேன். மொத்தமாக ஆக்சுவலாக ஆறு வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். நாலு, இது ஒரு ரெண்டு, ஆறு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் ஒரு ஒரு பெரிய ரோ அந்த ரோல் இருக்கும்ல, அதுவுமே ஆக்சுவலாக வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் தேடுறதுக்கான டைம் வந்து கிடையாது அப்படின்றதுனால சரி இப்போதைக்கு என்னென்ன தேவையோ அதை நான் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இதெல்லாம் என்ன பிளான்ல வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, ஊருக்கு வந்து போகிறேன் மாமியார் வீட்டுக்கு. முடிஞ்ச அளவுக்கு அங்கே போயிட்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா மாமியார் வீட்டில் டெய்லரிங் மிஷின் இருக்குது, ரொம்ப நல்லாவுமே வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். பட் அது என்ன நடக்கும் அப்படின்றதுலாம் எனக்கு சுத்தமாக ஐடியா வந்து கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட்ல வேற ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்திருந்தேன். பட் எனக்கு அது வந்து இதை பார்த்ததுக்கப்புறம் அது எனக்கு பிடிக்கல. அதனால என்கிட்ட இந்த பேட்டர்ன்ல வந்து சுத்தமாக ஒயிட்ல ப்ளவுஸுமே வந்து கிடையாது. அதனால ஒரு வந்து நான் வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி த்ரீ ஃபோர்த் எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா எந்த சாரீக்கு வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒயிட் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ மேக்ஸிமம் நம்ம காலையில் எழுந்திரிச்சு சாரீ தான் வந்து கட்டுறேன். அதனால இருக்கிற சாரீ எல்லாம் அப்படி கட்டி முடிச்சிடலாம். ப்ளவுஸ் எல்லாம் பத்தல. இந்த ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப டைட்டாக இருக்கும், கையெல்லாம் ரொம்ப மேலே இருக்கும். இதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருக்கேன் ப்ளவுஸு. இது வந்து ஒரு மீட்ரு வந்து ஆக்சுவலாக நூற்றி பத்து ரூபா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல வந்து வாங்கியிருந்தேன். பிளாக்ல வந்து ஒரு ஒரே ஒரு ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வந்து வாங்கினேன். இதுவுமே மெட்டீரியல் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நூற்றி பத்து ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு மீட்டரு. பட் இதுக்கெல்லாம் லைனிங் வச்சு தான் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணோம். லைனிங்குமே வந்து வாங்கிட்டு தான் வந்திருந்தேன். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து ஒரு மீட்டர் வந்து ஆக்சுவலாக நாற்பது ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்களே கட் பண்ணியும் த வச்சுருந்தாங்க. அப்படி இல்லாமல் தனியாக ரோலாவுமே வந்து இருந்துச்சு. இது எல்லாமே ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஒரு மீட்டரு. அதனால இதெல்லாம் ஆக்சுவலாக வாஷ் பண்ணி எடுத்து காய வைக்கணும். ஏன்னா எப்போ நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னாலுமே இந்த மாதிரி லைனிங் துணியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்டிச் பண்ணவே வந்து ஆரம்பிப்பேன். அப்போ தான் உள்ள துணி வந்து சுருங்காது. அதனால நான் அதை எப்பவுமே வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரெண்டு வாங்கியிருக்கேன். வேற ஒரு ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணோம். அதனால மொத்தம் அஞ்சு ஆறு லைனிங் துணி வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அஞ்சு ஆறு லைனிங் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன்னோட ப்ரைஸ் வந்து ஃபார்ட்டி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மெட்டீரியல் தான். ஆக்சுவலாக இது வந்து நைன்டி நைன் ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது இதுதான் வந்து சூஸ் பண்ணி எடுத்தேன். இதுனா அந்த மெட்டீரியல் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எடுத்துருந்தேன். இந்த மாதிரி ரேண்டம் கலர்ஸ்ல, அதாவது நிறைய ரிப்பீட்டட் சாரீ என்கிட்ட என்ன இருக்கோ அந்த கலர்ல வந்து ஆக்சுவலாக ப்ளவுஸ் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். ஆஹ் ஏன்னா மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், எந்த சாரினாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் இப்போ எதுவுமே சரியாவே இல்லை. முன்னாடி விட இப்போ நிறைய பேர் வீடியோலுமே அடிக்கடி கேட்கறது என்னன்னா, அக்கா முன்னாடி விட ரொம்ப குண்டாயிட்டீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதனால சரி இது வந்து இது பண்ணிக்கலாம், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஃபோர் கலர்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைனு, ஒன் not ஒன்னு அந்த மாதிரி. இது எல்லாமே ஆக்சுவலாக ஒரு மீட்டர் தான் நினைக்கிறேன். இதில் லைனிங் வைக்காம ஸ்டிச் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வந்து இருக்கு. பட் லைனிங் வச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த எல்லோ வந்து ரொம்ப பிடிச்சி எடுத்தேன். எல்லா கலர்ஸுமே ஆக்சுவலாக பிடிச்சி தான் வந்து எடுத்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நைன்டி த்ரீ ருபீஸு. இது பார்த்தோன்னே என்னன்னு தெரியல, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி இந்த கலரில் என்கிட்ட ஆக்சுவலாக சாரியே கிடையாது, பட் ஏதாவது மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் பிட்டுமே வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு.
இது வந்து நைன்டி நைன் ருபீஸு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மெட்டீரியல்லாம் ஆக்சுவலாக நம்ம எவ்வளோ லைனிங்லாம் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஆஹ் அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இதுல இன்னொரு விஷயம், லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ண முடியாது. ஏன்னா உள்ள ஃபுல்லாக ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருந்திருக்கு. அதனால கண்டிப்பா ஸ்டிச் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து டெய்லரிங் சம்மந்தப்பட்ட திங்ஸ்க்காக எல்லாமே வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து வாங்கியிருந்தேன் ஸ்ரதனுக்காக. ஆஹ் இதுல ஆக்சுவலா இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், ஒன் ஃபிஃப்டியா? ஆமா, ஒன் ஃபிஃப்டி செவனு. வீட்டுக்கு வந்து ஊருக்கு போகிறோம்ல, சரி ரஃப் யூஸ்க்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு செட்டு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஆக்சுவலாக ஒன் ஃபிஃப்டி செவன். ஸ்ரதனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு தடவை ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கி போடுறான், அன்னைக்கு போடுறான் அப்படின்னா அடுத்தது ரிப்பீட்டடாக அது வந்து போடவே முடியாது. ஃபுல்லாக அழுக்காக்கிடுவான், ஏதாவது கரையாக்கிடுவான். அதனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எப்போ ஊருக்கு போகிறோம் இல்லை அடிக்கடி வந்து ட்ரெஸ் எடுக்கிற மாதிரியே வந்து இருக்கும். தேவேஷ் வந்து கொஞ்சம் பெரிய பையன் அப்படின்றதுனால அவன் மோஸ்ட்லி அந்த மாதிரி பண்ண மாட்டான். ஆஹ் ஒரு தடவை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப வச்சிருப்பான், சேஃபாகவே வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்திருந்தேன் இந்த கலர். இதுவுமே ஒன் ஃபிஃப்டி செவன் அதே ரேஞ்சஸ் தான் எல்லாமே. இந்த மாதிரி மொத்தம் வந்து ஒரு நாலு செட்டு வந்து எடுத்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், நாலு அஞ்சு செட்டு வந்து எடுத்திருக்கேன். பட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு நிஜமாவே செம ஒர்த்து. இவன் இந்த மெட்டீரியல்லாம் கண்டிப்பாக ரொம்ப நாள் வரும். இன்னொரு விஷயம், இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்லாம் வாங்கும்போது சேரால பெருசாக அழுக்கு பண்ண முடியாது அப்படின்னு நம்பி வாங்கியிருக்கேன். பட் என்ன பண்ணுவான் அப்படின்றது எனக்குமே ஐடியா வந்து கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ. இந்த சாரீ வந்து ஆக்சுவலாக ஏதாவது சாரீஸ் வந்து பார்க்கலான்னு சும்மா பார்த்தது தான். பட் இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு கேட்டேன். உடனே இல்லை இது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கொடுத்துட்டாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் சாரீ. இது ஆக்சுவலாக எனக்கு பெருசாக பிடிக்கல, பட் அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி நான் நினச்சேன், சரி ஆப்ஷனில் வேணால் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வேணும்னா பில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வர்றதுக்குள்ளே அவர் பில் போட்டார். ஆக்சுவலாக இதுக்கே வந்து இது மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இதுக்கு வந்து இது மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ளவுஸு. பட் இதுலேயே ப்ளவுஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பாப்கார்ன் சாரீ மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மெட்டீரியல். பட் எனக்கு இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. அடுத்தது இந்த சாரீ, இதுவுமே சேம் அதே காசு. இது வந்து டூ சிக்ஸ்டி சிக்ஸு. பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பவுமே ரெட்டு, எல்லோ, டார்க் கலர்ஸ் எல்லாமே எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிதான் வந்து வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃப்யூம் ஒன்று வந்து வாங்கியிருந்தோம். வேற என்ன வாங்கியிருக்கேன்? ஆமாம், ஹூக்கு. இது கண்டிப்பாக தேவைப்படும், அடிக்கடி மிஸ் பண்ணுறேன்றதுனால அது வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு பர்ஃப்யூம் ஒன்று வந்து வாங்கினேன். அவ்வளோதானா? ஆமாம், இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ல இருந்து வாங்கினது. கிட்ட ஒன்று இன்னொன்று வந்து காமிக்க மறந்துட்டேன். ஆக்சுவலாக இது வந்து சரவணா ஸ்டோர்ல வந்து வாங்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டிமார்ட்ல வந்து வாங்கினது. Ninety nine rupees. இது வந்து ஆக்சுவலாக பாட்டில் கண்ணாடி.
எனக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பொருள் யூஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் நான் ரொம்ப சேஃபாகவும் பார்த்துப்பேன், அவ்வளோ சீக்கிரம் உடையெல்லாம் வந்து விட மாட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக வந்து இருந்துச்சு. இதுலேயே குட்டி சைஸ் வந்து இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் நைன்டி நைன் இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் இவ்வளோ வந்து அந்த அகலம் வந்து இவ்வளோ இருக்காது, பட் இவ்வளோ தான் லென்த்து, குட்டியாக தான் வந்து இருக்கும். பட் அது மேலேயுமே இந்த மாதிரி கவர்லாம் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு யூஸ் யூஸ் ஆகும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அதனால இது ஒன்று வந்து வாங்கியிருந்தேன் டிமார்ட்டில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ் இது. இது வந்து ஜூஸ் குடிக்கிறது. இதுவுமே தேவேஷ்க்கு வந்து ஸ்ரதனுக்கு தேவேஷ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது ஒன்று வந்து வாங்கியிருந்தேன். இந்த திங்ஸ்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஆரி ஒர்க் திங்ஸில் சாரி டெய்லரிங் சம்மந்தப்பட்ட திங்ஸில் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்றதையும் என்கிட்ட வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஆக்சுவலாக ஊசி வாங்கல, எனக்கு அது ஞாபகம் இருக்குது. ஸ்கேல்லாம் வீட்லேயே இருக்குது. ஊசி வந்து நான் அளவு எடுத்துகிட்டு போகல, அதனால் என்னால் வாங்க முடியல, பக்கத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆல்மோஸ்ட் டெய்லரிங்க்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.